Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
News7 Tamil செய்தி எதிரொலியாக நொய்யல் ஆற்றில் பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இருக்கிறார். பிரசாந்த், நொய்யல் ஆற்றில் பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்திகளையும் News7 தமிழில் நாம் வெளியிட்டோம். அதன் தாக்கம் காரணமாக தற்போது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கோவை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பருவமழை தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய இருக்கக்கூடிய சிறுவாணி அடிகளிலிருந்து வரக்கூடிய நொய்யல் ஆற்று இங்கிருந்து திருப்பூர் வழியாக கரூர் மாவட்டம் கடந்து செல்லக்கூடிய நொய்யல் ஆறு. இந்த ஆற்றில் கடந்த 2 நாட்களாகவே வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏனால் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் கனமழை பெய்வதன் காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டு அந்த நொய்யல் ஆற்றில் வினாடிக்கு 400 கன அடி தண்ணீர் என்பது போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில நேற்று இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டக்கூடிய சூழலும் கூட கோவை இருக்கக்கூடிய இளைஞர்கள் பலரும் அந்த ஆற்று வெள்ளப்பெருக்கு இருக்கும் பொழுது அந்த ஆற்றில் குளிப்பதோ அதே போல மீன் பிடிப்பது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டிருந்தாங்க. இது குறித்து நமக்கு பிரத்யேக காட்சிகளோடு நேற்று செய்தி வெளியிட்டிருந்தோம். அந்த வகையில தற்போது மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த நொய்யல் ஆற்றில் வந்து குளிக்கவோ மீன் பிடிக்கவோ துணி துவைக்கவோ கூடாது. காவல்துறை எச்சரிக்கை நடந்து கொண்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். காவல்துறை தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபடுவார்கள். குறிப்பாக அந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் வழங்கியிருக்கிறார்கள். நேற்று இது தொடர்பான ஒரு செய்தி வெளியிட்ட நடைமுறையில் தற்போது இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பத்மநாபன்.